ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மாநிலத்திற்கு நிதி ஒதுக்கீட்டில் மத்திய அரசு பாகுபாடு காட்டுகிறது என கர்நாடக முதல்வர் Siddaramaiah குற்றம் சாட்டியுள்ளார். பெங்களூரில் சுதந்திர தின விழாவில் பேசிய அவர், மாநிலங்களின் வளர்ச்சிக்கு நியாயமான மானியங்களை மத்திய அரசு வழங்க வேண்டும். மாநிலங்கள் வளர்ச்சியடைந்தால் மட்டுமே நாடு வளர்ச்சியடையும். மாநிலத்திற்கு நிதி ஒதுக்கீட்டில் மத்திய அரசு பாகுபாடு காட்டுகிறது. சமீபத்தில் நடந்த மக்களவைத் தேர்தல் வாக்காளர்களின் அரசியல் புத்திசாலித்தனத்தை பிரதிபலிக்கிறது. ஜனநாயகம் யாருடைய கைப்பாவையாகவும் இருக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்துகிறது. அரசமைப்பு சட்டங்களை புறக்கணிப்பதன் மூலம் மாநிலங்களுக்கு செலுத்த வேண்டிய நிதி பங்கை தாமதப்படுத்தும் போக்கு உள்ளது. இது மக்களின் நலன் அல்ல. மாநிலங்கள் மத்திய அரசிடம் இருந்து தங்களுக்கு உரிய பங்கை பெற சட்டப்பூர்வ உதவியை நாட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. அரசமைப்பு சட்டத்தை தகர்க்கும் எண்ணம் கொண்டவர்கள் அதிகாரத்தில் இருந்து விலகி வைக்கப்பட வேண்டும். சமூக ஜனநாயகம் இல்லாமல் அரசியல் ஜனநாயகம் வாழ முடியாது என்று கூறினார்.